அனிமல்ஸ் பேரே அடைமொழியாக வைத்திருக்கும் கீரை அது என்னன்னு பார்க்குறீங்களா? அதுதான் எலிக்காது கீரை. இதோட இலைகள் வந்து எலியோட காது மாதிரி இருக்கும். அதே மாதிரி டக்குன்னு பார்க்குறவங்க வல்லாரைக்கீரையா அப்படின்னு நினைப்பீங்க. வல்லாரைக்கீரையும் இல்லை. இந்த கீரையோட பேர் வந்து எலிக்காது கீரை. நம்ம பண்ணையில் வந்து ஒரு குட்டை மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த எலிக்காது கீரை வந்து படர்ந்து வளர்ந்துருந்துச்சுங்க. நான் வீட்டில் சொல்லிகிட்டே இருந்தேன், எனக்கு கொஞ்சம் பறித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த குழியிலலாம் இறங்கணும் அப்படின்னா ஏற முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு வாரமாக நச்சரித்து கொஞ்சம் ரெக்யூஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் பறித்து கொடுத்தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நான் இறங்கி பறிக்கலாம்னு நினச்சேன், இறங்கிட்டோம்னா மேலே ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் என் வீட்டுக்கார் வந்து எனக்காக கொஞ்சம் பறித்து கொடுத்தாருங்க. சரி, வீட்டில் கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்னா, சுகரோட அளவை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்குங்க. இதில் கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து இருக்கும். அதனால் கலவைக்கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்லாம். கீரை பற்றி வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்க, அதில் வந்து ஒரு சில கீரையை பற்றி சொல்லியிருப்பேன். ஒரு சில கீரை வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, அது வந்து கலவை கீரையாக தான் சமைச்சு சாப்பிடணும். அதனால் அதில் வந்து அளவாக எடுத்துக்கிறதா வந்து சொல்லியிருப்பேங்க. அதே மாதிரி இந்த எலிக்காது கீரையும் கலவை கீரையாக வந்து எடுத்துக்கலாங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க, இந்த அனிமல்ஸ் பேர் அடைமொழியாக வச்சுருக்கும் சில செடிகளை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வாய்ப்பு அமையல, அதுக்கான செடியும் நம்மக்கிட்ட வந்துட்டு வந்துட்டு போகுது. அதை பற்றி கூடிய விரைவில் வந்து ஒரு வீடியோ போடுறேங்க. எலிக்காது, முயல்காது, பூனை மீசை, யானைக்காது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதை பற்றி முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேங்க.